Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ribbon pakoda recipe தான் பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை வந்து நம்ம இட்லி அரிசி வச்சு நம்ம கிரைண்டரில் அரைச்சி ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு ரைஸ் மில் போகணும்னு அவசியம் இல்லை. பொட்டுக்கடலையும் நம்ம இட்லி அரிசி மட்டும் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா லாக்டவுன் டயத்தில் நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம tamil food samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கப்பில் வந்து நான் அதாவது எந்த கப்னாலும் சரி நம்ம இட்லி அரிசி வந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நான் இந்த கப்பில் வந்து 1.5 கப் எடுத்திருக்கேன். இதை வந்து 5 to 6 hours வந்து நல்லா கழுவிட்டு சொக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பாதி கப்பு வந்து நம்ம என்ன பண்ணோம், இப்போ நான் 1.5 கப் எடுத்தேன்னா இந்த சின்ன கப்பில் பாதி கப் மெஷர்மெண்ட் கப்பில் 1.5 கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதாவது நம்ம ஒரு பங்கு அரிசினா அரை பங்கு வந்து பாதி பங்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு அதே ஜாரில் ஒரு 7-8 பல்லு கார்லிக் பூண்டும் ஒரு 8 வத்தலும் சேர்த்து நல்லா லைஸாக அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த கேப்பில் வந்து அரிசி ஊறினதை நல்லா கிரைண்டரில் போட்டு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ரொம்ப நைஸாக இருக்கணும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். அதோட இந்த கார்லிக் சில்லி பேஸ்ட்டையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதோட வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம சீரகம் நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் எள்ளு கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. எள்ளு என்கிட்ட இல்லை, அதனால சீரகம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா ஒரு சாஃப்டான டோவை சேர்த்து ரெடி பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் நெகிழ்த்தியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பிழியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எந்த அச்சு உலக்கு வச்சு நம்ம செஞ்சாலும் கொஞ்சம் மாவு வந்து நெகிழ்த்தியாக இருக்கணும். அந்த பக்குவம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதோட வந்து நல்லா வார்மாக இருக்க ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வார்மாக இருந்தால் போதும். ஆயில் அல்லது பட்டர் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இந்த ரிப்பன் பக்கோடா அச்சு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், மாவாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக வச்சுக்கணும். அதாவது நம்ம இந்த எந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதா இருந்தாலும் ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இந்த முறுக்கு இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடா இந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம் செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு சின்ன பீஸ் போட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து ஹாட்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அந்த ரிப்பன் பக்கோடா வந்து மேலே எலும்பி வந்துருச்சுன்னா அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரிப்பன் பக்கோடாவை போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அன்சேஃபாக எப்படினாலும் உள்ள நெட்டு வாக்கில் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா பபுள்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த பபுள்ஸ் வந்து அப்படியே சப்ரஸ் ஆகணும். இந்த பாருங்கள், ஆயிலில் வந்து சப்ரஸ் ஆயிடும். அந்த பபுள்ஸ்லாம் சப்ரஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம டேன் பண்ணி விட்டுக்கலாம். டேன் பண்ணி விட்டுட்டு நல்லா இதையும் ஃபுல் கம்ப்ளீட்டாக செகண்ட் சைடும் வந்து ஆயில் வந்து அந்த பபுள்ஸ் வந்து ஸ்டாப் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கிரிப்ஸியான ரிப்பன் பக்கோடாஸ் ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த இப்போ வந்து ஆயில் வந்து சப்ரஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆயிலிருந்து ரிப்பன் பக்கோடாஸை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி நம்ம மீதி உள்ள மாவையும் போட்டு ரிப்பன் பக்கோடா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஸ்நாக்ஸ் பிரச்சனையே நமக்கு இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.